ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல இன்றைய நாள் என்ன தேதி, என்ன கிழமை, இன்றைய கிழமையுடைய ஸ்பெஷல் என்னங்கிறத பார்த்துடலாம். இன்றைய நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய இருபத்தி எட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு பதினோராவது மாதமான மாசி மாதத்துடைய பதினாறாம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப இன்றைய புதன்கிழமை ரொம்பவே சூப்பரான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். இன்றைய புதன்கிழமை அப்படி என்ன சூப்பரான நாள்னு கேட்குறீங்களா? இன்றைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சதுர்த்தி விரதமானது வந்திருக்கு. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த சதுர்த்தி விரதமானது மாசி மாதத்துல புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய மகா சதுர்த்தி விரதம். இந்த சதுர்த்தி விரதத்துல இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகர் வழிபாடு செய்யறது ரொம்ப முக்கியம். மூத்த கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான வழிபாடு செய்யறதுக்கு பல்வேறு நாட்கள் இருந்தாலும் இந்த சதுர்த்தி நாளுங்கிறது ரொம்ப சிறப்பானதாக கருதப்படுது. அதனால இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகர் வழிபாடு செய்யாமல் மட்டும் இருக்கக்கூடாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போய் விநாயகருக்கு நடைபெறக்கூடிய பூஜையில் கலந்துக்கிட்டு விநாயகருக்கு அபிஷேகத்துக்கு ஏதாவது பொருட்கள் வாங்கி கொடுத்து அருளை வந்து பெற்றுக்குங்க. ஸோ இன்றைய நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமான். ஸோ இன்றைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இன்றைய ஒரு நாள் கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால இன்றைய நாள் முழுக்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள்லாம் வந்து கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வழக்கம் போல் இந்த நேரத்தில் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இன்றைய ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப இன்றைய ஒரு நாள் நடந்து பயனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைய நாள் செயல்பாடுகளில் அனுபவமானது வெளிப்படும். இன்றைய நாள் செயல்படும் போது சில தடைகளும் அதனால் சில கற்றுக்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகும். இந்த மாதிரி உண்டாகும் போது இன்றைய நாள் எதுக்கும் பயப்பட வேண்டாம். செயல்பாடுகளில் கூட தடை இல்லாமல் இன்றைய நாள் செயல்படுங்க. அப்படி நீங்கள் செயல்படும் போது அதில் அனுபவம் வந்து உங்களுக்கு வெளிப்படும். அதே போல் இன்றைய நாள் பேச்சுக்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். இப்போ ஒரு தடை நடக்குதுன்னா அந்த தடையை நினச்சி கவலைப்படாமல் அதுலேருந்து எப்படி வெளியே வரலாம், அதில் எப்படி நாம் பேசலாம் அப்படிங்கிற அந்த பேச்சு திறமையை வந்து காட்டுங்க.
இன்றைய நாள் நீங்கள் பேசினா மட்டும்தான் வேலையாகும். ஊமையாட்டம் இருந்தால் ஏற்ப சேப்பிச்சமாக போயிட்டே இருக்க வேண்டியதான். அதாவது ஏறி மிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் இன்றைய நாள் ஊமையாகலாம் இருக்க வேண்டாம். தனுசு ராசி நேயர்கள் என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு உங்கள் பேச்சுக்களை வந்து காட்டுங்க. உங்கள் பேச்சுக்கள் மூலம் தான் இன்றைய ஒரு நாள் காரிய அனுகூலம் உங்கள் ராசிக்கு ஏற்படும். அதே போல் உங்கள் ராசிக்காரங்க குழந்தைகளாக இருந்தீங்கன்னா குழந்தைகள் பொறுப்போடு செயல்படுவாங்க. அந்த மாதிரி உங்கள் குழந்தைகள் பொறுப்போடு செயல்படும் போது உங்களுக்கு ஒரு விதமான சந்தோஷம் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு இன்றைய நாள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதுவும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதெல்லாம் உங்களுக்கு பெனிஃபிட் தாங்க. இன்றைய நாள் கண்டிப்பாக மற்றவர்களுடைய தேவைகளை நிறைவேற்ற பாருங்கள். அதுவும் நெருக்கமானவர்களுடைய தேவைகளை நிறைவேற்ற பாருங்கள். வியாபாரத்தில் கூட நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மேன்மை ஏற்படும். ஸோ வியாபாரத்தில் நீங்கள் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிகப்படியான லாபத்தை இன்றைய நாள் பார்க்க முடியும். பணி சார்ந்த சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். அந்த சிந்தனைகளோடு செயல்படும் போது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக முடியும். கற்றல் திறனில் சில மாற்றம் ஏற்படும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த கற்றல் திறனில் ஏற்படக்கூடிய மாற்றம் உங்களுக்கு அனுபவத்தை தான் கொடுக்கும். மொத்தத்தில் இன்றைய நாள் கெட்ட நாள்லாம் கிடையாதுங்க. ஒரு பக்குவம் பிறக்கக்கூடிய ஒரு நாள். உங்கள் ராசிக்கே நீங்கள் அறியாமல் உங்களுக்கு இன்றைய நாள் பக்குவம் பிறக்கும். இந்த பக்குவம் நிறைந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட நிறம்னு பார்க்கும்போது இன்றைய நாள் வந்து நீல நிறம். அதிர்ஷ்ட எண் பார்க்கும்போது இன்றைய நாள் மூன்று. அதிர்ஷ்ட திசை பார்க்கும்போது இன்றைய நாள் கிழக்கு. இன்றைய நாள் நீல நிற ஆடை எனது கிழக்கு நோக்கி உங்கள் பயணம் எது ஸ்டார்ட் பண்ணாலும் எல்லாம் சக்ஸஸ் ஆகும். அதே போல் தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அனுபவம் வெளிப்படும். அதே பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மேன்மை ஏற்படும். அதே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் உண்டாகும். ஸோ தனுசு ராசிக்காரங்க அந்தந்த நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய நாள் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்க போகுது. ஆக மொத்தம் இன்றைய இந்த பொன்னான புதன்கிழமை உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா ஆபத்தாக இருக்குமா அப்படிங்கிறத எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்க நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. நோட் பண்ணதுக்கேற்ப இன்றைய ஒரு நாள் நடந்து பயனடைஞ்சுக்குங்க. அடுத்ததாக இப்போ மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் பார்க்க போகிறோம். மற்ற ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு இன்றைய ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலன்களை நீங்களும் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப இன்றைய ஒரு நாள் நடந்து பயனடைங்க. வாங்க பார்க்கலாம் மற்ற ராசிக்காரங்களுக்கு. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் உண்டாகும். எதிர்பாராத தனவரவுகளில் சேமிப்பு அதிகரிக்கும். சமூகத்தில் மதிப்பு மேம்படும். நாடி வந்தவர்கள் தேவைகள் நிறைவேற்றணும். வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை விலகும். உத்தியோக பணிகளில் முன்னுரிமை கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த சோர்வு நீங்கும். துன்பங்கள் விலகக்கூடிய அதிர்ஷ்ட நாள். அடுத்ததா ரிஷபராசி.
மனதில் புதுவிதமான சிந்தனை உண்டாகும். நண்பர்கள் ஒத்துழைப்பு மேம்படும். அதே போல் சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா சேமிப்பை மேம்படுத்த முடியும். வியாபார பணிகளை அனுகூலம் உண்டாகும். பிரபலமானவர்கள் அறிமுகம் கிடைக்கும். சிற்றின்ப விஷயங்களில் கவனம் வேண்டும். உத்தியோகத்தில் சில மாற்றம் ஏற்படும். லாபம் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக மிதுன ராசி. எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வாங்க. நண்பர்களுடைய சந்திப்பு ஏற்படும். கடன் சார்ந்த விஷயங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். கமிஷன் சார்ந்த விஷயங்களை ஆதாயம் ஏற்படும். பயணங்கள் மூலம் மாற்றம் உண்டாகும். தனிப்பட்ட விஷயங்களில் கவனம் வேண்டும். சக ஊழியர்களால் திருப்தி ஏற்படும். கவனத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. இழுப்பறியான சில பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். திட்டமிட்ட பணிகள் கைகூடி வரும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். வியாபாரத்தில் போட்டிகள் வெற்றி கொள்ள முடியும். உயர் அதிகாரிகளுடைய ஆலோசனைகளால் மாற்றம் உண்டாகும். இன்றைய நாள் ஆதரவு நிறைந்த நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததா சிம்ம ராசி. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். தனவரவுகளை இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். புதிய நண்பர்களுடைய அறிமுகம் ஏற்படும். பழைய சிக்கல்கள் விலகும். வியாபார ரகசியங்கள் புரிந்து செயல்படணும். உணவு சார்ந்த விஷயங்களை ஆர்வம் ஏற்படும். அலுவலக பணிகளை துரிதம் உண்டாகும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கணும். இன்றைய நாள் பெருமை நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. மனதளவில் ஒரு விதமான குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். பொருளாதார தொடர்பான எண்ணம் மேம்படும். பலமற்ற பலவீனங்கள் பொருந்து செயல்படணும். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து செல்வது நல்லது. சக ஊழியர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கணும். வியாபார பணிகளில் பொறுமை வேண்டும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக துலா ராசி. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு வாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். ஜாமீன் சார்ந்த விஷயங்களை தவிர்க்கணும். வெளி உணவுகளில் கவனம் வேண்டும். கடின உழைப்பிற்கான பலன் கைகூடி வரும். சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்லணும். ரகசியமான முதலீடுகள் அதிகரிக்கும். மற்றவர்களிடம் பொறுப்புகள் மேம்படும். ஓய்வு நிறைந்த நாள் இன்றைய நாள் உங்களுக்கு. அடுத்ததாக விருச்சிக ராசி. அணுகுமுறைகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. புதிய தொழில் சார்ந்த முயற்சி கைகூடும். உத்தியோகத்தில் மதிப்பு மேம்படும். திட்டமிட்ட காரியங்கள் நிறைவேறும். வரவுகள் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். ரசனை தன்மையில் புதுமை உண்டாகும். இனி நாள் ஊக்கம் நிறைந்த நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக மகர ராசி. மனதளவில் உற்சாகம் ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த தனவரவு கிடைக்கும். நீண்ட தூர பயண வாய்ப்பு கைகூடும். மருத்துவம் தொடர்பான ஆலோசனை கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர்வான சூழல் ஏற்படும். தனிப்பட்ட பணிகளை செய்து முடிக்க முடியும். பணிவோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததாக கும்பராசி. விளையாட்டான பேச்சுக்களை குறைத்து கொள்ளும். மற்றவர்களுடைய எதிர்பாராமல் இருக்கிறது நல்லது. எதிலும் பதட்டமின்றி செயல்படணும். சிறு சிறு அவப்பெயர்கள் ஏற்பட்டு நீங்கும். முதலீடு சார்ந்த செயல்பாடுகளை தவிர்க்கணும். கல்வி தொடர்பான பணிகளை சிறு சிறு குழப்பம் தோன்றி மறையும். இன்று நாள் மாற்றம் இருந்த நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக மீன ராசி. எதிலும் உற்சாகத்தோடு செயல்படணும். வெளியூர் தொடர்பான பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழலாம். தர்ம காரியங்களை ஈடுபாடு உண்டாகும். புதிய ஒப்பந்தங்கள் கைகூடி வரும். மேலதிகாரிகள் ஆதரவோடு செயல்படுவாங்க. மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். இன்று நாள் ஆர்வத்தோடு செயல்பட்டிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்.
அவ்வளோதாங்க, ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இன்றைய நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் அந்தந்த ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப இன்றைய ஒரு நாள் நடந்து பயனடைங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக அவங்கவுங்க ராசிக்காரங்களும் இன்றைய நாள் வீடியோ பார்த்து அவங்கவுங்க ராசிகளுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் இந்த பலன்களுக்கு ஏற்ப பலனடையட்டும். கண்டிப்பாக மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.